நல்ல மாதிரிலாம் என்ன நல்லது? இந்த பார் என்ன இந்த பார் இந்த ஓக்க.
ஊடகவியலாளர் சவுக்கு சங்கருடைய வீட்டுக்குள்ள அத்துமீறி நுழைந்து சவுக்கு சங்கருடைய அம்மாவை மிரட்டி அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களெல்லாம் தட்டி விட்டு உடச்சி இந்த மாதிரி ரவுடித்தனமான பொறுக்கித்தனமான வேலைகளை சில ரவுடி பசங்க செஞ்சுருக்காங்க. இது சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகிட்டு வருது. அந்த ரவுடிகள் மீது இப்போ வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் தமிழக காவல்துறை எடுக்கவில்லை. அப்போது திட்டமிட்டே இந்த விஷயம் நடந்ததா? இதற்கு பின்னாடி யார் இருக்கா? யார் இருக்கா? திமுக தான் இருக்குது அப்படின்னு நேரடியாக நம்ம சொல்ல மாட்டோம். திமுக நேரடியாக வந்தால் கண்டுபிடிச்சிருவாங்க. திமுக ஆட்கள் யாராச்சும் வந்தால் நேரடியாக கண்டுபிடிச்சி திமுக அரசுக்கே கேவலத்தை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அதற்காக என்ன செய்யலாம்? நம்மளுடைய அல்லக்கையாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் இருக்குல்ல, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அல்லக்கையா யார் செயல்படுறா? இங்கே இருக்கக்கூடிய சில கட்சிகள், அவங்களுடைய தோழமை இயக்கங்கள் இருக்காங்கல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அங்கே இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகியை கூப்பிட்டு இந்த அப்போ உனக்கு அசைன்மெண்ட்டு, savukku Sankar வீட்டில் நாலு தூய்மை பணியாளர்களை வந்து கூட்டிகிட்டு போகிறங்கிற பேரில் ரவுடி பசங்களை கூப்பிட்டு போய் அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி சம்பவத்தை பண்ணி அதை வந்து அவங்கள அவரை மிரட்டி விடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அவங்கள அதை கையில் எடுத்துக்கொண்டு அவங்களும் பண்ணியிருக்காங்க. உண்மையிலே வாங்க, இது படி யார் யாரெல்லாம் இருக்கா, வீடியோ ஆதாரம் சிக்கிருச்சு, இனியும் தப்பிக்க முடியாது இவங்களால. திமுகவுடைய அட்டூழியத்திற்கு ஒரு அளவே கிடையாம போயிட்டுருக்கு. இதை பற்றி கொஞ்சம் இன்னும் விலாவரியாக பேசணும், பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கைது செய், கைது செய், கைது செய். எஸ் மக்கள் ஒரு
savukku Sankar ஏதோ தூய்மை பணியாளர்களை வந்து தவறாக பேசிட்டார் அப்படின்னு அப்படின்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியல, அந்த வீடியோ நம்ம இன்னும் பார்க்கல. அப்படி ச savukku Sankar அவர்கள் தவறாக பேசியிருந்தால் அதை நம்ம வந்து வன்மையாக கண்டிக்கின்றோம். savukku Sankar அப்படி பேசியிருந்தா savukku Sankar மீது புகார் கொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னா சவுக்கு சங்கர்கிட்ட போய் கேட்கணும், ஏங்க என்ன இந்த மாதிரி கேட்டிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு சங்கம் எதாவது இருந்துச்சுன்னா, இல்லை அங்கே அந்த தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா சவுக்கு சங்கர்கிட்டே நிறைய கேட்கலாம். அவருடைய அலுவலகம் தெரியும் உங்களுக்கு, கண்டுபிடிச்சலாம் எங்கே இருக்க போகுது. சவுக்கு சங்கருடைய வீடு தெரியுது, வீட்டில் போயிட்டு கூட savukku Sankar இருக்காரா, அவர்கிட்ட இந்த மாதிரி எங்களை எங்களை பற்றி தவறாக பேசியிருக்காரு, என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாட்ட கூட கேட்கலாம். இல்லை அவருக்கு ஃபோன் அடிக்குமா, அவர்கிட்ட பேசுகிறோமான்னு சொல்லி ஃபோன் அடித்து பேசலாம், savukku Sankar சார் இது மாதிரி பேசிருக்கீங்கன்னு சொல்லி கேட்கலாம். இல்லைன்னா நேரடியாக போயிட்டு புகார் கொடுக்கலாம் காவல் நிலையத்தில். இதெல்லாம் செய்யலாம்ல. அதெல்லாம் செய்யாமல் ஒரு பெண்மணி என்ன பண்ணியிருக்காங்க, ஒருங்கிணைச்சிருக்காங்க ஒரு கூட்டத்தை. இந்த ரவுடி பசங்க கஞ்சா போட்டுட்டு ஊருக்குள்ளே புள்ளிங்க அப்படின்னு நாலு பேர் தெரிவாங்க இல்லை, அந்த நாலு பேரையும் ஒருங்கிணைச்சு கூட்டு வந்து விறுவிறுன்னு savukku Sankar வீட்டுக்கு போய் அவங்க அம்மா இருக்காங்க, அவங்க அம்மாவை சுற்றி நின்றுக்கிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் பச்சை பச்சையாக கேட்குறாங்க. அவங்க அம்மா முன்னாடி வயசானவங்க, ஆயிரம் முரண்பாடு இருக்கட்டுங்க சவுக்கு சங்கர்கிட்ட, எங்க எங்களுக்கு எங்களுக்கும் சவுக்கு சங்கருக்குமே பல முரண்பாடுகள் இருக்குது. savukku Sankar சொல்கிறதுல நாங்கள் பல விஷயத்தில் முரண்படுறோம். அவரை எதிர்த்து பல பல ச பல இடங்களில் பேசியிருக்கிறோம். அவரை எடுத்துக்கொண்ட அவர் ஒரு இடத்துக்கு நிலையாக நிற்க மாட்டாப்புல, அவர் ஒரு சித்தாந்தத்துக்கு நிலையாக நிற்க மாட்டாப்புல. அவர் இந்த மாதிரி அவருக்கும் எங்களுக்கும் பல முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் அவரை எப்படி கையாளணும்னு இருக்குல்ல, அவர் கருத்துக்கு மாற்று கருத்து வைக்கலாம்.
என்ன பண்ணுறாங்க, savukku Sankar அம்மா நிற்கிறாங்க, சுற்றி போய் நின்றுக்கிட்டு ஒட்டுமொத்த புளிங்க கும்பலும் கஞ்சா போட்டுக்கிட்டு அவங்க செய்கிறதெல்லாம் பார்த்தா கஞ்சா போட்ட மாதிரி தான் இருக்குது. நல்ல மனநிலையில் இருக்கக்கூடியவன் செய்வானா? நம்ம செய்வோமா? நம்மளை ஒருத்தர் திட்டி பேசுறா கூட அவங்க வீட்டில் போய்ட்டு அவங்க அம்மாட்ட சொல்லி வந்துடுவேன், உங்கள் அம்மா இப்படி பேசிட்டு இருக்காங்க, உங்க கண்டிச்சு வைங்க அப்படின்னு சொல்லுவோமே தவிர அவங்க அவங்க அம்மா முன்னாடியே போயிட்டு கெட்ட கெட்ட வார்த்தையில் திட்டுவோமா? ஒரு பெண் வயசானவங்க திட்டுவோமா? அந்த மாதிரி சுற்றி நின்று கெட்ட கெட்ட வார்த்தையில் உன் மையன் அப்படி, உன் மையன் இப்படி, அவங்க அம்மா வச்சுக்கிட்டே தே மகனேங்கிறாங்க சவுக்கு சங்கரை.
நல்ல மாதிரிலாம் என்ன நல்ல இந்த பால் எங்க இந்த பால் இந்த ஓக்க விட்டா பால் மு க ஸ்டாலின் சார் எனக்கு கொடுத்தார் வண்டி. இந்த பால் யார் தூத்து கொடுக்க சொன்னாங்க? ஊருக்கு நினைக்கிற பால் இந்த பால்.
savukku Sankar அம்மாட்டே சொல்கிறாங்க. உடனே வீடியோ கால் அடிச்சு ஏய் வாடா அப்படி இப்படின்னு சொல்லி பச்சை பச்சையாக வீடியோ காலில் திட்டுறாங்க. அவங்க அம்மா பக்கத்தில் நிற்கிறாங்க, அவங்க அம்மா வச்சுக்கிட்டே தே மகனே அப்படின்னு சவுக்கு சங்கரை சொல்கிறாங்க ஒரு கூட்டம், அந்த அங்கே இருந்த புலிகோ பாய்ஸ். இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை? இந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்சு கூட்டு போனது யார் தெரியுமா? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி, வாணிஸ்ரீ என்று சொல்லக்கூடிய பெண்மணி. ஃபேஸ்புக்கில் அவங்க லைவ் வேறு போட்டிருக்காங்க போல, வசமாக சிக்கிட்டாங்க. கொண்டையில் இருக்கக்கூடிய மண்டையில் இருக்கக்கூடிய கொண்டே மறந்துட்டாங்கிற மாதிரி அந்த மாதிரி வசமாக சிக்கிட்டாங்க. இந்த புள்ளிங்கோவை கூட்டி போய் இந்த மாதிரி அராஜகம் பண்ண வேண்டிய தேவை எங்கே இருந்துச்சு?
ஏங்க, உண்மையிலே தூய்மை பணியாளர்களே தவறாக பேசியிருந்தாங்கன்னா அவங்க தான் உண்மையிலே வந்து கோவப்பட்டாங்க அப்படின்னா உடனே போயிட்டு இந்த மாதிரி சத்தம் போடுறாங்கன்னா சத்தம் போட்டிருப்பாங்க. இது அப்படி அப்படி கிடையாது, அப்படி நடக்கல. இது இவங்க ஆர்கனைஸ் பண்ணி கூட்டி போயிருக்காங்க. கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், கைது செய்ய வேண்டும் சவுக்கு சங்கரன்னு கூட்டி போயிருக்காங்க. கூட்டி போய் பிரச்சனை பண்ணியிருக்காங்க. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? வீடு பூந்து ஒருத்தர் அடிக்கிறதுங்கிறதே அது கொலை முயற்சி தானே. அந்த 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 வீடியோ போட்டு வரேன் பாருங்க. இந்த கூட்டம் எல்லாம் காட்டு கற்று கத்துறாங்க, கிறுக்க மாதிரி கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க. அப்படி இங்கிட்டு ஏறாங்க ஏறான், ஒருத்தன் தள்ளி விட்றான், வீட்டை நொறுக்குறான். படத்தில் தான் பார்த்துருப்போம் இந்த மாதிரி பொறுக்கி பசங்களாம் அப்படி செய்வாங்க அப்படின்னு. அதே போல் நடந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த இடத்தில் savukku Sankar வீட்டில் இருந்திருந்தாருன்னா என்ன இருக்கும்? savukku Sankar கொண்டிருப்பாங்களா? திமுக எதிர்த்து எவன் பேசக்கூடாதா? என்ன காரணம்? திமுகவை எதிர்த்து savukku Sankar பேசுகிறார். savukku Sankar பேச அப்போ நமக்கு கட்சிக்கு நம்முடைய ஆட்சிக்கு பின்னணி ஏற்படுது. அதனால savukku Sankar கைது பண்ணோம், தூக்கி உள்ளே போட்டோம், குண்டாஸ் போட்டோம், திருப்பி வெளியே வந்தார், திருப்பி தூக்கி உள்ளே போட்டோம், திருப்பி வெளியே வந்தார். தொடர்ச்சியாக இந்த மாதிரி என்னெல்லாம் savukku Sankar சிக்கிறாலும் தூக்கி போட்டு உள்ளே போட்டு பண்ணுறோம். savukku Sankar அடங்குற மாதிரி தெரியல. என்ன பண்ணலாம்? மிரட்டிடுவோம். அதுக்கு நேரடியாக ரவுடி பசங்களை அனுப்புனா கண்டுபிடிச்சிருவாங்கன்றக்காண்டி இந்த மாதிரி தூய்மை பணியாளர்கள் தான் போயிட்டு இது பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஒரு பிம்பத்தை எப்படி உருவாக்குறாங்க பார்த்தீங்களா? இதான் திராவிட புத்தி, இதான் திமுக புத்தி. திமுக செய்யுத அந்த வேலையை தான் பண்ணியிருக்காங்க. இங்கே எப்படி ஏற்றுக்கொள்வது? திமுக எதிராக எதிராக பேசினா சிறைப்படுத்துவீங்க, அது சிறைப்படுத்தி திருப்பி வந்து திருப்பி பேசினா ஆளை விட்டு மிரட்டுறது இதானே. ஆம்பளை இல்லாத வீட்டில் போயிட்டு மிரட்டுறது, அத்தனை பேர் இருந்துக்கிறாங்க. ஒரு பெண்ணு தானே பண்ணிடலாம், பொம்பளை தான் நீ, சோறான் திங்கிற. ஒரு வயசானவங்க முன்னாடி இப்படி பேசுகிறாங்களே, புடலையில தட்டி இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்ற அறிவு இல்லை. கூட்டு போகிறது அந்த லேடி தான், அந்த ஒரு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகி. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கு? யூடியூப்ல எவன்டா வீடியோ போடுறான், ட்விட்டரில் என்ன பதிவு போடுறான், அவனை தூக்கி கைது பண்ணுவோம். இது உங்க வேலையா? இந்த ரவுடி பசங்களை வளர்ந்தது இந்த வளர்த்துட்டு இருக்காங்க பாருங்க. வீடு பூந்து செய்கிறாங்களே. ஒரு இன்ஸ்பெக்டர் வீட்டில் இந்த மாதிரி வீடு பூந்து இன்ஸ்பெக்டர் வந்து இந்த மாதிரி ஏதாவது கோபமாக பேசிட்டாரு யாரையோ, அதனால வீடு பூந்து அடிச்சேன்னு சொல்லிடுவீங்களா? அவர் வீட்டில் சாக்கடை ஊற்றி விட்டீங்கன்னா மலம் கலந்த தண்ணீரை தண்ணீரில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேங்க வயலில் தண்ணீர் தொட்டியில் மலம் கலந்துட்டான். எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆகி அது எவ்வளோ பெரிய ஒரு கொடுமையான செயலுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இதை எப்படி பார்க்குறது? savukku Sankar வீட்டுக்குள்ளே மலம் கலந்த தண்ணீரை ஊற்றி விட்டு இந்த மாதிரி அட்டூழியத்தை பண்ணியிருக்காங்களே, இதை எப்படி நம்ம பார்ப்பது? எப்படி எடுத்துக்கொள்வது? நல்ல மனநிலையில் இருக்கக்கூடிய செய்வானா? வீ குடிவாழ்ற வீட்டுக்குள்ளே சாக்கடை தண்ணி எவனா ஊற்றுவானா? savukku Sankar பேசுன தப்புனா புகார் குர்றா. அப்போ இதோடைய நோக்கம் அது கிடையாது. சவுக்கு சங்கரை அடிக்கணும், துன்புறுத்தணும், விட்டா கொன்றுப்பாங்க. இன்னைக்கு savukku Sankar இருந்திருந்தாருன்னா இவங்க வந்து இதெல்லாம் பார்க்கும்போது கொன்றுப்பாங்க போல.
அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. காவல்துறை தூங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கேவலம் கெட்டு போய் கிடக்கிறது. அனுதினம் எங்கடா ஒருத்தன் வெட்டிட்டான், குத்திட்டான், இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான் நடந்துகிட்டே இருக்கு. இதுக்கு என்னப்பா தமிழ்நாடு அரசு என்ன செய்யும்? தமிழ்நாடு அரசு என்ன செய்யணும்னா அப்போ எதுக்கு அதிகாரத்தில் இருக்கீங்க நீங்கள்? ரவுடிகளுக்கு பயம் வருதா? வருதா? காவல்துறை முன்னாடி காவல்துறை அதிகாரி நிற்கும் போதே ஒருத்தனை போட்டு வெட்டுறான், கோர்ட்டு வாசல்ல வெட்டுறான். இந்த நிலைமையில ரவுடிகளுக்கு பயமே கிடையாது. இன்னைக்கு அருவா எடுத்து வெட்டலாம் அப்படிங்கிற தைரியம் வந்துருச்சு. பின்னாடி திமுக, நமக்கு திமுக பின்புலத்தில் ஆள் இருக்காங்க அப்படிங்கிறத பல பேர் மனசில் நினச்சிட்டு தான் பல பேர் செய்கிறான். இதை மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா? மோசங்க. இந்த திமுக ஆட்சியை நாம் முடிவுக்கு கொண்டு வராவிட்டால் நம்ம எல்லாருக்கூடிய எல்லாத்துக்கு எல்லாருக்குமான முடிவை திமுக கொண்டு வந்துடும். உண்மையிலே சொல்கிறேன். இன்றைக்கி savukku Sankar வீடு, நாளைக்கு யார் வீடாக வேணா இருக்கலாம், நாளைக்கு என் வீடாக இருக்கலாம், உங்கள் வீடு அந்த வீடியோ பார்த்துட்டு கூடிய வீடாக இருக்கலாம். ஒரு பதிவு போட்டிருப்பீங்க, அதுக்கான வீட்டில் வந்து நிற்பாங்க. கூலிப்படை ஏவி விடும், காசை கொடுக்குறது, அது போ போ பார்த்துக்கலாம் இல்லையா, வாப்பா உனக்கு ஏதாவது பார்த்து அரசு கடையில் அப்பா கடையில் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு கூட்டி போகிறது, எங்கேயாவது வாங்கி கொடுத்து கூட்டு வர வேண்டியது. அந்த மாதிரியான வேலையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. கொடுமை. இந்த செயலை வன்மையாக கண்டிக்கின்றோம். அனைத்து தரப்பு கட்சியினரும் இதை வன்மையாக கண்டிக்க வேண்டும். திமுகவை அரியணையிலிருந்து நம்ம அகற்றிட்டாலே தமிழ்நாட்டுக்கு வந்து பிடிச்ச பிணி நீங்கிறோம் அப்படின்றத மட்டும் உறுதி எடுத்துக்கிட்டு வரக்கூடிய தேர்தலில் திமுகவை காலி பண்ணி விடணும் அப்படின்றது அதை அதை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு செயல்படுவோம். சிந்தித்து செயல்படுங்கள்.